வச்சு இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது இது பக்கா டேஸ்ட்டில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி இருக்கு? வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பச்சை மிளகாய் இது மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெங்காயம் இது எல்லாத்தையும் நான் வேக வச்சு வச்சுருக்கிறேன். பச்சை மிளகாய், தக்காளி, இஞ்சி நான் தோல் உரித்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். தேவையான குக்கிங் ஆயில் சேர்த்துறேன். தோல் உரிக்காத தட்டின பூண்டு சேர்க்குறேன். சோம்பு, கல்பாசி, வேக வச்ச பச்சை மிளகாய், இஞ்சி, வேக வச்சு கட் பண்ண வெங்காயங்க. ரொம்ப வதக்கணும்னு அவசியம் கிடையாது, ஏன்னா வேக வச்ச வெங்காயம் தானங்க. வேக வச்சு கட் பண்ண தக்காளி. சப்பாத்திக்கு வெங்காயம் தக்காளி தொக்கு தாங்க பண்ணிட்டு இருக்கிறேன். எவ்வளோ ஈஸியாக, நிறைய நேரம் வந்துட்டு வதக்குவாங்க நின்றுக்கிட்டு. வேக வச்சு நீங்கள் செஞ்சீங்கன்னாக்கா அப்படி நிமிஷத்தில் செஞ்சுட்டு போயிடலாம். மஞ்சள், குழம்பு மிளகாத்தூள் ஒன்னே கால் டீ. மிளகாத்தூளோட பச்சை வாசனை போனாலே போதுங்க, டிஷ் ரெடி ஆகிடும். தேவையான தண்ணி சேர்த்துடுறேன். தக்காளி தொக்கு பண்ணுவாங்க, நிறைய எண்ணெய் ஊற்றி வதக்கு வதக்குன்னு அதை வதக்கி எவ்வளோ நேரம் நிற்கணும் தெரியுமாங்க கிச்சனில். நீங்கள் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாத்தையும் வேக வச்சு கட் பண்ணி இதை மாதிரி வதக்குனீங்கனாக்கா ஈஸியாக செஞ்சுட்டு போயிடலாம். எண்ணெயும் நிறையா வந்துட்டு தேவைப்படாதுங்க இதுக்கெல்லாம். குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு நிறுத்தினீங்கனாக்கா வெங்காயம் தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுங்க. ரெண்டு சவுண்டு வச்சு நிறுத்தியாச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கருகப்பிள்ளை, மல்லித்தழை வச்சு இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது இது பக்கா டேஸ்ட்டில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி இருக்குது? எவ்வளோ அருமையாக, சூப்பராக, கலர்ஃபுல்லாக வெங்காயம் தக்காளி தொக்கு, வெங்காயம் தக்காளி தொக்கு இப்படி தாங்க அள்ளி சாப்பிட்ணும். ஓகே, பார்க்குறத விட நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் எவ்வளோ அருமையாக, சூப்பராக, கலர்.